Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி த்ரீ. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட விலை பார்த்தரலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.